Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நேசரின் வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஆமேன். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க கிட்ட ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமா பேச போறாருங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன். என்ன சொல்றாரு? அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலை, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். இஸ்ரவேல்கிட்ட சொல்றாரு. யாரு? நம்மளை பார்த்தா சொல்றாரு, நீ என் தாசன் அப்படின்னு சொல்றாரு. தாசன் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, அதாவது ஆஹ் ஆண்டவர்கிட்ட நெருக்கமா இருக்கிறவங்க, அதாவது ஆஹ் பக்திக்குரியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இங்கிலீஷ் பைபிள்ல போட்டிருக்கு சர்வன்ட் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது சேவை செய்கிறவர், ஆண்டவருக்காக சேவை பண்றவங்க, ஆண்டவருக்குள்ள பக்தி வைராக்கியமா இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம வந்துட்டு சொல்லலாம். இது இந்த தாசன் அப்படிங்கிற வேர்டு வந்து ஆண்டவர் வந்து யாரை பார்த்துனா சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோபை பார்த்து சொல்லியிருக்கிறாரு. தாவீது நமக்கு டக்குன்னு ஞாபகம் வருது யாரு? தாவீதுன்னு தான் ஞாபகம் வரும். ஆனால் யோபை பற்றியும் சொல்லியிருக்கிறாரு, மோசேயை பற்றியும் தாசன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இல்லையா? இப்போ இன்னைக்கு அதே வார்த்தையை இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு, நீ என் தாசன்பா, நான் உன்னில் என்ன செய்வேன், மகிமைப்படுவேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள க்ளோஸ்டா இருக்கோமா? ஆண்டவர்கிட்ட நல்லா மனம் விட்டு பேசி ஆண்டவர் மேல நல்லா பக்தியா அவருக்கு பிரியமான பிள்ளைகளா நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறத என்ன செய்யணும், நம்ம சிந்தித்து பார்க்கணும். நம்ம அப்படியே அவருக்கு உண்மையும் உத்தமமா நம்ம இருந்தோம்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில அவர் என்ன செய்வாரு, மகிமைப்படுவாரு. ஆமேன். God bless you.